Friends, இதை ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை வாட்ச் பண்ணிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா ஒரு சூப்பரான எக் கிரேவி தான். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு பவுலில் 3 எக் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட கொஞ்சமாக வந்து சால்ட்டும் பெப்பரும் ஆட் பண்ணி நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா பீட் பண்ணதுக்கப்புறமா ஒரு டிஃபன் பாக்ஸோ இல்லை வந்து ரவுண்ட் ஷேப்பில் இருக்க எந்த ஒரு கண்டெய்னர் எடுத்துகிட்டு கொஞ்சமாக ஆயில் வந்து க்ரீஸ் பண்ணுங்க. க்ரீஸ் பண்ணதுக்கப்புறமா எக் ஆட் பண்ணிட்டு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணி வாட்டர் நல்லா பாயில் ஆனதுக்கப்புறம் இது ப்ளேஸ் பண்ணி ஒரு 10 to 15 minutes நல்லா வந்து குக் பண்ணுங்கள். எக் வந்து சூப்பராக வந்து குக் ஆகிடும். குக் ஆனதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப்ஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்பாஞ்சியாக ஜூஸியாக வந்து இருக்கும். இது ப்ரெஸ் பண்ணும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ வந்து ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணிட்டு பட்டை, லவங்கம், கொஞ்சமாக சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம் நல்லா வந்து சாட்டே பண்ணுங்கள். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிடலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிவிடுங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து ஆட் பண்ணலாம். ஜிஞ்சர் கார்லிக் ரா ஸ்மெல் போனதுக்கப்புறமா 2 தக்காளி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி ஆட் பண்ணிட்டு நல்லா அதுலேருந்து ஆயில் நல்லா ஃப்ளோட்டாகி வரும். அந்த டைமில் வந்து வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளும் கரம் மசாலாவும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம எக்கு வந்து ஆட் பண்ணி அதுவும் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா பாயில் ஆனதுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்து பெப்பரும் கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டிங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு எக் கிரேவி வந்து ரெடி ஆகிடும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். See in the next video. Tata, bye.